அனில் கும்ப்ளே, சேன் வார்னே இவங்க வந்துட்டு ஸ்பின்னரில் வந்துட்டு கிங் மேட் மேக்கருங்க, எப்பேற்பட்ட ஆள். பட் அந்த எவரெஸ்ட் ரெக்கார்டையே ஒரு விக்கெட் மூலம் பிரேக் பண்ணியிருக்காருங்க Ashwin. சேம் டைம் இந்திய மானத்தை காற்றுள்ளார் என்றே சொல்லலாம். தேர்ட் தேர்ட் டெஸ்ட் இங்கிலாந்துக்கு எதிராக தேர்ட் டெஸ்ட் செகண்ட் டே வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிருக்கு. என்னங்க சொல்கிறது, அதாவது இந்திய கண்டிஷனில் இங்கிலாந்து வழக்கத்துக்கு மாறாக சூப்பராக ப்ளே பண்ணுறாங்க என்றே சொல்லலாம். மேலும் அதாவது பூம் பூம் பும்ரா எந்த அளவுக்கு பவுலிங் பண்ணுறாரோ அந்த அளவுக்கு பேட்டிங்கும் அனல் பறக்க விடுறாருங்க. ஒரு சிக்ஸர் மூணு பவுண்ட்ரி, அதாவது ஒரு பத்தாவது பேட்ஸ்மேனை இறங்கி ஒரு சிக்ஸர் மூணு பவுண்டரி விளாசுவது இதுவே முதல் முறை என்று கூட சொல்லலாங்க. செம்ம நாக் பண்ணார். அதனால தான் இந்திய ஸ்கோர் வந்துட்டு நானூறுக்கு மேலே செட் ஆனது என்றே சொல்லலாங்க. சேம் டைம் Ashwin வேர்ல்டு ரெக்கார்டை தெரிவிக்க தெரிக்க விட்டுருக்காரு என்றே சொல்லாங்க. கிராக்வெல் அவர் விக்கெட்டை எடுத்ததன் மூலம் ஐநூறு விக்கெட்டை டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் கைப்பற்றி கைப்பற்றியுள்ளார் என்றே சொல்லலாம். அதாவது சேன் வார்னே அனில் கும்ப்ளே ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காருங்க. இவங்க நூறுக்கு மேற்பட்ட டெஸ்ட் ப்ளே பண்ணி தான் இந்த விக்கெட்டை டேக் பண்ணியிருக்காங்க. ஆனால் Ashwin வந்துட்டு நூறு மேட்சே தாண்டலை, வெறும் தொண்ணூற்றி எட்டு மேட்ச்சில் ஐநூறு விக்கெட் எடுத்து அசத்தியிருக்காரு. அசால்ட்டான வேர்ல்டு ரெக்கார்ட் பதிவு பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு அடுத்தடுத்த விக்கெட் எடுத்துருவாங்கன்னு தான் நினச்சோம். பட் பேட்டிங் ஆடுகளமாக மாறிடுச்சு. டக்கெட் வந்துட்டு சதமடிக்க, ஒல்லி பாப் வந்துட்டு முப்பத்தி ஒம்பது, சிராஜும் Ashwin உம் தான் ஒவ்வொரு விக்கெட் எடுத்தாங்க. ரெண்டு விக்கெட் தாங்க எடுத்திருக்காங்க செகண்ட் டே கம்ப்ளீட் ஆகும்போது. இங்கிலாந்து பேட்டிங் வேற லெவலில் பட்டாசு கிளப்பியிருக்காங்க. இரநூத்தி ஏழு, இன்னும் இரநூத்தி முப்பத்தி எட்டு ரன் அடித்தாதான் அவங்க வந்துட்டு ஸ்கோரை ஈக்குவல் பண்ண முடியும். ஓகேவா? இந்தியா முதல் இன்னிங்ஸில் நானூற்றி நாற்பத்தஞ்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இங்கிலாந்து வந்துட்டு அந்த நானூற்றி நாற்பத்தஞ்சு அடிச்சிருவாங்களா, இல்லை அதுக்குள்ளே வந்துட்டு சுருட்டிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா முதல் இன்னிங்ஸில் இந்தியா? உங்களோட கருத்தை வந்துட்டு தட்டி விடுங்க. மேலும் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ம மல்டி மராக்கிலே இந்த டெஸ்ட்டில் நடந்ததுங்க. நம்ம இந்தியா பேட் பண்ணும்போது Ashwin வந்தாலே ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி. நடுவருக்கும் Ashwin உக்கும் பிளேயர்களுக்கும் ஆகவே ஆகாதுங்க. ஏதாவது ஒரு சண்டையை இழுத்து விட்டுருவாருன்னு வைங்களேன், ஒரு கதகளி ஆடிடுவாப்புல மனுஷன். என்ன பண்ணிட்டார்னா, அதாவது ஆல்ரெடி ஜடேஜாவே ரன்னை ஓடும்போது பிச்சுக்கு நேராக ஓடி இருக்காங்க. இங்கிலாந்து பிளேயர் வந்துட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க. அதே தவிர வந்துட்டு Ashwin உம் பண்ணலைங்க. ஆனால் ஜோ ரூட் வந்துட்டு இவர் பிச்சுக்கு நேராக ஓடுறாரு அப்படின்னு நடுவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்போது எந்த வித யோஸ் யோசனையும் இல்லாமல் நடுவர் வந்துட்டு அஞ்சு ரன் பெனால்ட்டி கொடுத்துட்டாரு. அதாவது இங்கிலாந்து பேட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா அஞ்சு ரன் ஆடான பிறகு தான் அவங்க பேட்டே பண்ணாங்க. இது கிரிக்கெட் விதிமுறையில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரூல்ஸ் என்றே சொல்லாங்க. ஏன்னா இந்தியா பேட்டிங் பண்ணும்போது பெனால்ட்டி இருந்ததுன்னா எவ்வளோ ரன் அடிச்சிருக்காங்களோ அதுலேருந்து அஞ்சு ரன் குறைக்கப்படும். ஆனால் அப்படி இல்லாமல் இந் இங்கிலாந்து பேட் பண்ணும்போது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா அஞ்சு ரன் கொடுத்துருக்காங்க நடுவர். நடுவர் இப்படி கொடுத்தா Ashwin சும்மா விடுவாரா? சும்மாவே பிரச்சனையை தலையில் தூக்கிட்டு தாங்க தெரிவார். நல்லா வாக்கா போச்சுடான்னு சொல்லிட்டு, இல்லையா நான் ஒத்துக்கிற முடியாது, பிச்சுக்கு நடுவுலேயே ஓடலை, பெனால்ட்டியெல்லாம் நீ கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப நேரம் வாக்குவாதம் பண்ண, நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும்னு நடுவர் Ashwin கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. மீறி பண்ணேன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிரு, உனக்கு அவுட் கொடுத்துருவேன்னு Ashwin ஐயே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது என்றே சொல்லலாம். அதுக்கப்புறம் கேப்டன் ரோஹித் சர்மா தான் ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து சிக்னல் கொடுக்க Ashwin கிட்ட வேணாம் வேணாம் பிரச்சனை இதோட விட்டுருன்னு. அதுக்கப்புறம் சாந்தமாக மீண்டும் பேட் பண்ண ஆரம்பிச்சார். செம்ம தெளிவாக ப்ளே பண்ணாருங்க. ஒரு நாற்பது ரன் அடித்தார். அண்ட் இளம் பிளேயர்கள் துருவெல்லாம் வேற லெவலில் ப்ளே பண்ணாங்க. ஓகேங்க, அதாவது இரநூத்தி முப்பத்தெட்டு ரன் இன்னும் இங்கிலாந்து அடிக்கணும். அதை அடிக்க விடாமல் இந்தியா நாளைக்கு மூன்றாவது டே தடுத்து ஒரு செம்ம டாப் நிலைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இந்த மேட்ச் வந்துட்டு ட்ரா ஆக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.